பெண்கள் பாதுகாப்பிற்காக தமிழக அரசு கொண்டு வந்துள்ள புதிய கடுமையான சட்டத்தை வரவேற்பதாக பூம்பொழில் பாவையர் உலகம் பெண்கள் அமைப்பின் நிறுவனர் டாக்டர் ரேவதி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த டாக்டர் ரேவதி ராதாகிருஷ்ணன், சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் கடந்த ஒரு வாரத்துக்கு முன் நடைபெற்ற பாலியல் வன்கொடுமை மாபெரும் கண்டனத்துக்குரியதாகும். பெண்கள் சுதந்திரமாக வாழ அரசு தவறு செய்பவர்கள் மீது கடுமையான தண்டனை வழங்கும் சட்டம் வரவேற்கத்தக்கது என்றும், அதேவேளையில் பெண்கள் தேவையற்ற நபர்களிடம் பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார். மேலும் பெற்றோர்கள் பல கனவுகளுடன் தங்கள் பிள்ளைகளை கல்லூரிக்கு படிக்க அனுப்புகிறார்கள். அவர்களுடைய நம்பிக்கையை காப்பாற்றும் விதமாக மாணவிகள் தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்ள முன்வர வேண்டும் என்றும், தேவையற்ற நபர்களிடம் வீண் பேச்சுக்கள் பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். நாட்டில் உள்ள அனைத்து பெண்களுக்கும் அரசால் பாதுகாப்பினை வழங்கிட முடியாது, இருந்தாலும் கூட தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு மிக கடுமையான தண்டனை வழங்கிடும் வகையில் அரசு சட்டம் இயற்றிட வேண்டும் என்றும், பெண்கள் ஒருபோதும் பெற்றோர்களின் வார்த்தையையும் லட்சியத்தையும் கைவிடக்கூடாது என்றும் கேட்டுக்கொண்டார். மேலும் இவ்வுலகில் பெண்கள் சாதிக்காதது என எதுவும் இல்லை என்றும், பெண்கள் இல்லை என்றால் இவ்வுலகில் யாருமே இல்லை, அதனை நன்கு உணர்ந்து நாம் நினைக்கும் இலக்கை அடைய உறுதியோடு இருக்க வேண்டும் என அனைத்து பெண்களுக்கும் வேண்டுகோள் விடுத்தார்.
நான் டாக்டர் ரேவதி ராதாகிருஷ்ணன், பூம்பொழில் பாவையர் நிறுவனங்கிற ஒரு பெண்கள் அமைப்பை நடத்திட்டு இருக்கேன். சமீப காலங்களில் நம்ம பார்த்தது என்னன்னா, எல்லா செய்தித்தாள்லையும் சரி, இன்னைக்கு பரவலாக பேசப்படுறதும் சரி, நாட்டில் ஒரு விவாதமாக மாறி விட்டதும் சரி, வீட்டுக்கு வீடு ஒரு அங்கலாய்ப்பாக எல்லாரும் பேச ஆரம்பித்ததும் என்னென்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பெண்ணுக்கு நேர்ந்த ஒரு விவகாரத்தை பற்றி தான் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் சமூகத்தில் பரவலாக இதை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இதில் எனக்கு சில மாறுபாடான கருத்தும் இருக்குது, ஏற்புடைய கருத்தும் இருக்குது. என்னங்கிறீங்கன்னா, இன்னைக்கு பெண்களுக்கு வந்து ஆண் வர்க்கம் அப்படியே அதிகாரம் உள்ளது, அதெல்லாம் நம்ம மறைஞ்சிருச்சு. நாம் அப்படியே பெண்கள் வந்து சுதந்திரமாக நடமாடுறோம். என்ன சுதந்திரமாக நடமாடுறோம்? அடுப்பங்கிற வேலையை விட்டுட்டோம். பெண்கள் ஆடை சுதந்திரம் கிடைச்சிருக்கு. அதை தவிர என் விருப்பத்துக்கு நான் வாழ முடியும்னா சமூகம் அனுமதிக்குமாங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இந்த வயசுல தெரியலல்ல. அப்போ அதுக்கேற்ற பாதுகாப்போட தான் நம்ம பெண்கள் இருந்துக்கணுமே தவிர, இன்னும் அதெல்லாம் மாறுறதுக்கு இன்னும் எத்தனை தலைமுறை ஆகுமோ எனக்கு தெரியல. அது கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்குது. அது வரையிலும் பெண்கள் வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக எங்கே நடமாடினாலும், இன்னைக்கு நேற்று வரையிலும் கூட பெண்களுக்கு களை எடுக்க போனாங்க, வேலைக்கு போனாங்க, எல்லா பெண்களும் வெளியில் நடமாடிட்டு தான் இருந்தாங்க அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரையிலும். ஆனால் இன்னைக்கு தான் ஒரு அடுக்ககங்களில் கூட நம்ம லிஃப்ட்டில் போகிறது கூட பெண் பிள்ளை தனியாக அனுப்ப முடியல, லிஃப்ட்டில் உட்காந்துருக்க செக்யூரிட்டியை நம்பிங்கிற நிலமை நீங்கள் படிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. ஆக சமூகங்கிறது ஒரு 5 வயசு பிள்ளை 3 வயசு பிள்ளைய கூட விட்டு வைக்காம இன்னைக்கு இந்த மாதிரிலாம் பாழாக்கிட்டு இருக்காங்கங்கிறது இன்னைக்கு சமூகத்தில் எல்லாருமே பார்க்குறோம். பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இன்னைக்கு நம்ம பெண் சுதந்திரம் வந்துருச்சு, நான் ஆடை குறைப்பு என்னுடைய இஷ்டம், நான் வந்து கணவனை அப்படியே மரியாதை இல்லாமல் நடத்துறது என்னுடைய இஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் வீட்டுக்குள்ளே போட்டுக்கிற சட்டமாக இருக்க முடியுமே தவிர சமூகத்தில் இன்னும் ஆண் வர்க்கத்தின் பார்வை மாறவில்லை என்பதை அனைத்து பெண்களும் புரிந்து கொள்ள வேண்டும். சமூகத்தில் நாம் நடமாடுறோம்னா 6 மணிக்கு மேலே 7 மணிக்கு மேலே கிட்டத்தட்ட இந்த விஷயங்கள்லாம் மாறி, இந்த பாருங்க, நைட்டில் போய் நைட் டியூட்டி பார்த்த ஒரு டாக்டருக்கு ஒரு மருத்துவமனையிலே வேண்டத்தகாத விஷயம் நடந்துருச்சு. அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்க போன பெண்ணுக்கு வேண்டாத விஷயம் நடந்துருச்சு. இந்த ஒரு அமைப்புக்குள்ளேயே இதெல்லாம் நடக்குதுன்னா பொதுவில் நடமாடுற பெண்களுக்கு என்ன மாதிரியான பாதுகாப்பு இருக்குங்கிறத பெண்கள் முதல்ல வந்து புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல தன்னைத்தானே வடிவமைத்து கொண்டு இன்னும் கொஞ்சம் காலங்கள் நம்ம வந்து நம்மளுடைய பாதுகாப்பை நாம தான் உறுதிப்படுத்திக்கணும். சொல்லுவாங்கல்ல, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னுவாங்க. அதுதான் உண்மை. அவங்கவுங்களா திருந்தவனே எந்த நாட்டில் எந்த சட்டம் போட்டாலும் அதெல்லாம் ஒன்றும் எடுபடாது. இந்த அரசாங்கம் வந்தால் அந்த அரசாங்கத்தை குறை சொல்லலாம், அந்த அரசாங்கம் வந்தால் இந்த அரசாங்கத்தை குறை சொல்லலாம். சமூகத்தில் ஊடகங்கள்ல மற்றவங்கெல்லாம் மற்ற என்னென்ன அவங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கணுமோ அந்த மாதிரி எதிர்ப்பை தெரிவிக்கலாம். இதெல்லாம் நடந்தாலுமே ஆனால் குற்றங்கள் எங்கேயாவது பெண்களுக்கு எதிராக நடக்கிற அநீதிகள் மறைந்து விட்டதா குறைக்கப்பட்டதாங்கிறது கேள்விக்குறி. இன்னைக்கு வெளியில வந்த விஷயத்தினால நமக்கு தெரியுது, வெளியில வராத அநியாயங்கள் எத்தனை நடந்துட்டு இருக்குங்கிறது நம்மளால கணிக்கவே முடியாது. அந்த நேரத்துல பெண்கள் தங்களுடைய பாதுகாப்பை தாங்கள் முதல்ல உறுதிப்படுத்திக்கணும், உணரணும். எங்க எதை செய்ய போறோமோ அதை சரியா செஞ்சுட்டு நம்ம வந்துடணுங்கிறது முதல் வேண்டுகோள் என்னோடது. இது வந்து கட்டளையோ நிர்பந்தமோ உங்களுடைய சுதந்திரத்தை பறிக்கிற தனத்துக்காக சொல்றதோ கிடையாது. என் வீட்டு பெண்களாகவும் எங்க வீட்டு பிள்ளைங்களாகவும் நினைச்சு உங்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள் தான் வைக்கிறேன். பெண்கள் வந்து முதல்ல தன்னுடைய நிலையை தான் உணர்ந்து கொள்ள வேண்டும், அது முக்கியம். ரெண்டாவது வந்து இன்னைக்கு நம்ம மாறி மாறி பார்க்குறோம். இந்த அரசாங்கம் வந்தா அந்த அரசாங்கத்தை கேள்வி கேட்கறது, அந்த அரசாங்கம் வந்தா இந்த அரசாங்கத்தை கேள்வி கேட்கறது. பொதுவில் வந்து இருக்கிற மற்ற கட்சிகள்காரங்களும் வந்து தன்னைத்தானே வருத்திக்கிறது, அவங்க கைதாகிறது, உள்ளே போகிறது, வேண்டாத விரும்பத்தகாத விஷயங்கள்லாம் நடக்கிறது. இதெல்லாம் எதனால? எங்கேயாவது ஒருத்தங்க இந்த மாதிரி நடந்துட்டாங்க அப்படின்னா அரபு நாடுகள் மாதிரி மிக கடுமையான தண்டனை ஒருத்தனுக்கு கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அது இந்த அரசாங்கம் அந்த அரசாங்கம்னு எதையும் நான் குறிப்பிட்டு சொல்ல வரல.
பொதுவாக தப்பு பண்ண ஒரு மனுஷனுக்கு மிக கடுமையான தண்டனை பொதுமக்கள் பார்க்க அவனுக்கு வழங்கிட்டாங்கன்னா, அடுத்தவனுக்கு நான் மாட்டினா பொதுமக்களுக்கு நடுவில் கல் எடுத்து எறிஞ்சு கொல்றாங்கன்னா அரபி நாட்டெல்லாம் வருது இல்லை, பார்க்குறீங்கள? ஏன்னா நம்ம நாட்டில் பொறுத்தவரையும் தமிழனை பொறுத்தவரையும் மானத்துக்கு ரொம்ப அஞ்சுறவங்க. என்ன வேணாலும் செய்யலாம், ஆனால் யாருக்கும் தெரியாமல் தான் நினைப்பானே தவிர யாருக்கும் தெரிஞ்சு ஒரு சின்ன தப்பை கூட செய்யறதுக்கு யார் மனசுலையும் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அவங்களுக்கு தைரியம் பத்தாது. அப்படி இருக்கும்போது சமூகத்தின் நடுவில் வைத்து அவர்களை இன்னார் என்று அடையாளம் காமித்து அவங்களுக்கு மிக கடுமையான தண்டனை ஒன்று கொடுத்தாதான் இந்த மாறி மாறி ஒரு ஒருத்தரை சொல்லிக்கிறதும் இல்லை எல்லாரும் எதிர்கட்சியெல்லாம் குரல் கொடுக்கறது, பல அமைப்புகள் குரல் கொடுக்கறது, இந்த தேவையற்ற பிரச்சனையை சந்தித்த பெண்ணுடைய வாழ்க்கை என்னாவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அறவே நம்மகிட்ட இருந்து போகணுன்னா ஒருத்தருக்காவது மிக கடுமையான தண்டனையை அரசு வழங்கி மற்ற பெண்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தணுங்கிறத நான் அன்போடையும் மிக தாழ்மையோடையும் அரசுக்கிட்டையும் வேண்டிக்கிறேன், மற்ற பெண்கள்கிட்டையும் நான் சொல்கிறேன். என்னதான் சுதந்திரம் பேச்சளவில் வந்தாலும் நமது உடம்பு என்பது ஆண்களின் பார்வையில் ஒரு போகப் பொருள்தான் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு தகுந்தால் போல் தான் நீங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடர வேண்டுமே தவிர எல்லாமே காதல் வேற காமம் வேற. காதல் எல்லார் மனசுலையும் இந்த 18 வயசுல வரதான் போகுது. காமத்தை தள்ளி வைத்தால் உங்கள் வீட்டில் ஒரு காலத்தில் கல்யாணம் பண்ண தான் போறாங்க, அவங்கவுங்க தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபட தான் போறாங்க. அதுக்கெல்லாம் அவசரப்பட்டு எங்கேயாவது போய் மாட்டினீங்கன்னா எத்தனையோ இப்போ வாட்ஸ்அப்லேயே வருது, என்னை வந்து இப்படி பார்க்கணுன்னா சொல்லி ஃபோட்டோ எடுத்தான், அப்படி பண்ண சொல்லி ஃபோட்டோ எடுத்தான், அதை வெளியில் காமிச்சிடும்னு என்னை வந்து பிளாக்மெயில் பண்ணான். அதை பற்றி வந்து ஒரு படமே நடித்து எடுத்து அந்த படத்தெல்லாம் பார்த்து எனக்கெல்லாம் கண்ணில் தண்ணி வரல, ரத்தம் தான் வந்தது. இதுதான் நம்மளுடைய அமைப்பாக இருக்குது.